Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி திருப்பத்தூர், மாவட்ட நலச்சங்கம் திருப்பத்தூர் மாவட்டம், மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 33 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு என்ன அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு, குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி என்ன, நம்பர் ஆஃப் போஸ்டிங் வேக்கண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஸ்பென்சர் சித்தா ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. டிஃபார்ம் முடித்தவங்க அல்லது integrated pharmacy course for certificate issued Government of Tamil Nadu only முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 15,000 மற்றும் கான்ட்ராக்ட் பேசிஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. செகண்டு ஆயுஷ் கன்சல்டன்ட் மஸ்குலோஸ்கெலிட்டல் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பிஎஸ்எம்எஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் வித் ரெஸ்பெக்டிவ் போர்டில் முடித்தவங்க அல்லது council of the state such as Tamil Nadu Board of Indian மெடிசனில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 40,000. மூணாவது தெரபட்டிக் அசிஸ்டன்ட் மஸ்குலோஸ்கெலிட்டல் ஃபீமேல் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. நர்சிங் தெரபட்டிக் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்டு தமிழ்நாடு கொடுத்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 15,000. நாலாவது ஆயுஷ் medical officer mobile tribal unit ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. BSMS registration with respective board or council of state such as Tamil Nadu Board of Indian மெடிசனில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 40,000. அஞ்சாவது dispenser Siddha mobile tribal unit ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிஃபார்ம் அல்லது இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 15,000. ஆறாவது அக்கௌண்ட் அசிஸ்டண்ட் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிகாம் கிராஜுவேட் அல்லது பிஏ கார்ப்பரேட் அல்லது BCS with minimum experience in maintenance of accounting with Tally package and computer skill இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 16,000. ஏழாவது MPHW male health inspector grade 2 ஏழு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Must have passed +2 with biology அல்லது பாட்டனி, அதாவது ஃபஸ்ட் குரூப்பு அல்லது பியூர் சயின்ஸ் குரூப்பு முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 10வதுல தமிழை ஒரு பாடமாக எடுத்து படித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர must possess 2 years of multipurpose hospital worker male அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அல்லது இன்ஸ்பெக்டர் Sanitary inspector course training அல்லது offered by recognised private institute, trust, university, deemed university, including Gandhi Gramam rural institute training course certificate granted by DPH அல்லது PM certificate வச்சுருக்கவங்க கூட இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 14,000. எட்டாவது ஸ்டாஃப் நர்ஸ், ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Candidate should possess a diploma in GNM அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் அல்லது government approved private nursing college which has recognised by the Indian கவுன்சிலில் ரெகக்னைஸ்டு பண்ண ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருந்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 18,000. Ninth auxiliary nurse midwife ANM, ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. For those who are acquired auxiliary nurse midwife அல்லது multi purpose health worker female course முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் ரெகக்னைஸ்டு இன்ஸ்டியூட்டில் படித்து தமிழ்நாடு மற்றும் நர்சிங் அண்டு மிட்வைஃப் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க இது விண்ணப்பிக்கலாம். சேலரி 14,000. 10வது மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மஸ்ட் have passes eighth அல்லது 10வது ஃபெயிலானவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 8,500. 11 ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் அல்லது master degree in occupational therapist from a recognised யூனிவர்சிட்டியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 23,000. 12 சோசியல் ஒர்க்கர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Master of social worker MSW முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 23,800. அடுத்தது 13 special educator for behavioural therapy, ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் அல்லது master degree in special education in intellectual disability from a UGC அல்லது recognised university. The person should have live RCI. ஆர்சிஐனா Rehabilitation Council of India registration with a valid number வச்சுருக்காங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 23,000. 14 சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர், ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி அல்லது ரெகக்னைஸ்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதை தவிர certificate course in computer operation minimum 2 months course முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர permanent two wheeler driving licence and should be able to drive two wheeler. Two wheeler ஓட்ட தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Driving licence must. Salary 19,000. கடைசியாக சீனியர் டியூபர்குலோசிஸ் லேபரட்டரி சூப்பர்வைசர், ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிராஜுவேட் அல்லது diploma in medical laboratory technology அல்லது equivalent from a recognised government recognised institute அல்லது permanent Two wheeler driving licence மற்றும் should have able to drive two wheeler. Two wheeler ஓட்ட தெரிஞ்சவங்க மற்றும் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 19,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக நிபந்தனைகள்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர் அல்லது மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், சேர்மன் லட்சுமணன் தெரு, நகராட்சி அருகில், திருப்பத்தூர் மாவட்டம் 635601. தொலைபேசி எண் 0417922290. Mail ID என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா dphdpt@nic.in. விண்ணப்பிக்க கடைசி நாள் 7/2/2025 மாலை 5 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எஜுகேஷனல் படிச்சிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டு வச்சு, முன்னுரிமை சான்று ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் வச்சு விண்ணப்பிங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.